Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தை. வெள்ளிக்கிழமை காலையில ஒரு பதினோரு மணிக்கு சந்தை தொடங்குது. சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்குது. வெள்ளிக்கிழமை ஃபுல்லா கறிக்குட்டி, செம்மறி குட்டி, வெள்ளாட்டை குட்டி வருது. சனிக்கிழமை காலையில வெள்ளாடுகள் அதிகமா வருது. சந்தைக்கு வந்து உள்ளூர்ல இருந்து வெளியூர்ல இருந்து ஏகப்பட்ட வியாபாரிகள் விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு வராங்க. இந்த சந்தையில ஒரிஜினல் நாட்டு கொடியாடுகள் எல்லாமே நாட்டாடுகள் வரும். நம்ம எட்டயபுரத்தோட பிராண்டு வெம்பூர் குட்டிம்பாங்க, ஒட்டு குட்டிம்பாங்க. இந்த குட்டிகள் அதிக அளவுல வருது. வாங்க சந்தைக்குள்ள எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை நடக்கு, என்ன விலை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க உள்ள போலாம். ஏமா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எட்டயபுரம் உள்ளூர் தான்.
உள்ளூர் தான். உள்ளூர்ல இருந்து நிறைய உருப்படிகள் பிடிச்சிருக்கீங்களே, என்ன என்ன திட்டத்துல பிடிச்சிருக்கீங்க?
ஆமாம். அது ஒரு இருபத்தி ஆறு, இது ஒரு இருபத்தி அஞ்சு.
இருபத்தி ஆறு ரெண்டு குட்டியோட, இது இருபத்தி அஞ்சு.
ம் ம்
அரை லட்சத்தை முடக்கிட்டீங்களே.
ம்
என்ன மொத்தமா வாங்கிருக்கீங்களா? எதுவும் திட்டம் இருக்கா?
இல்லை, வளர்க்கத்தான்.
ஆஹ் பண்ணையா பெருக்கணும்னு எதாச்சும் யோசனை வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வளர்க்கணும்னு வாங்கியிருக்கேன்.
ஆஹ் இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா? இல்ல ஆடு வள எப்படி ஆதாயம்?
ஆமாம், ஆடு வளர்க்குறது ஆதாயம்தான். அதை வளர்த்து குட்டிகளை பெருக்கி நல்ல ஆதாயம்தான்.
ம் கடா என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு. எதுவும் கேள்வி வச்சாங்களா?
பதினெட்டு பத்தொன்பது
பத்தொன்பது வரைக்கும் வந்துட்டுல, ஏன் விடாம இருக்கீங்க?
இருபது ரூபான்னு விட்டு
இரு இருபது ரூபானா விட்டுறலாம்.
இருபது ரூபான்னு விட்டு.
சரி, இது எப்படி ஆட்டுக்கு ஆகுமா? பல்லு எப்படி இருக்கு?
ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு ஆகும்.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு பல்லு சேர்ந்துட்டுனா எவ்வளவு வருஷம் வச்சுக்கலாம் ஆட்டுக்கு?
ஆமா, ஆடு நம்ம பார்க்கறத பொறுத்து இருக்கு.
ரெண்டு குட்டி ஆடு அட்டகாசமா குட்டியை போட்டு வளர்த்துருக்க. ரெண்டு என்ன குட்டினே?
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி
ஒரு கிடா ஒரு பொட்டை குட்டி, ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
இருக்கும்.
அடுத்த ஆடு எதுவும் சனியா இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா?
இல்லை இல்லை,
தெரியாது. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நாலு நாலு பேருக்கு வராது.
நாலு பல்லு. நாலு பல்லு குறால் தானே? நாலு பல்லும் ரைட். என்ன விலைன்னு சொன்னாங்க?
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினதா சொன்னதா?
சொன்னது.
சொன்னது முப்பத்தி ரெண்டு.
வாங்கினது இருபத்தி ஒம்பது ஐநூறு.
இருபத்தி ஒன்பது ஐநூறு, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம்,
முத விலை இந்த ஆட்டுக்கும் குட்டிக்கும் என்ன வச்சீங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. அதுல இருந்து கூடி போச்சு. இந்த ஆடும் குட்டியும் வாங்கினா நமக்கு என்ன லாபம்? நீங்க என்ன நோக்கத்துல வாங்கியிருக்கீங்க? எப்படி?
லாபம்லாம் இல்லை, இப்போதைக்கு அசலில் தான் இருக்குது.
சரி, இப்போ லாபத்தை எடுக்கணும்ல.
அது இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம்னா என்ன கணக்குல சொல்றீங்க? ஆறு மாசம்
அது குட்டி இன்னும் தேறி இந்த ஆடு சென்னைக்கு வந்தால் தான் துட்டை பார்க்கலாம்.
அந்த காசை பார்க்க முடியும். எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
நாலு வாங்கியிருக்கோம்ண்ணே.
நாலு. நாலும் ஒவ்வொன்றும் தனித்தனி ரகமா இருக்க.
ஆமாண்ணே, புளியம்போர்.
நல்ல இது புளியம்போர் கலரு. குட்டி கிடையாதோ?
ஆ, குட்டி இல்லை, ஒரே சனை, நாலு மாதம் சனை.
நாலு மாசம் சேனை, அட்டகாசமா இருக்கு.
ஆ,
மான் குட்டி மாதிரி இருக்கு. எல்லாமே ஒரே புளியம்போரா வாங்கியிருக்கீங்களே, இது சென்டிமெண்டா எப்படி?
ஒரே புளியம்போர் வளர்ப்புக்கு போகுது. ஒரே வளர்ப்புக்கு போகுது, ஒரு தொழுவுக்கு.
ஆஹ் ஒரே தொழுவுக்கு. இது ஒரே ஆள்கிட்ட வாங்கினதா எல்லாமே?
ஆ, இல்லை, இப்போ தனித்தனியாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கினது.
இல்ல புளியம்பூர் கலரா வாங்கியிருக்கீங்கன்னா எதுவும் பர்டிகுலரா கணக்கு இருக்கான்னு கேட்கேன்.
இல்லை, ஆமாம், ஒன்று ஒன்றா வாங்கியிருக்கு ஒவ்வொரு இதுலையா.
ஆஹ் இந்த கலர் தான் பிடிக்குமா உங்களுக்கு?
ஒவ்வொரு இந்த கலர் தான் பிடிக்கும், அதனால பெருக்கி வாங்கியிருக்கு. விருதுநகர் போகுது, விருதுநகர் பக்கத்தில் வள்ளிக்குளம்.
அப்படியா? ரைட். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம். இது
அது பதினொன்று பதினொன்று.
பதினொன்று பதினொன்று. இது பதினொன்று, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு.
அது பதினொன்று, மூணு பதினொன்று பதினொன்று.
அது பன்னெண்டு.
இது ஒரு பன்னெண்டு.
இவ்வளவு உருப்படிகள் மொத்தமா பெரிய உருப்படியா வாங்கியிருக்கீங்களா? என்ன கணக்கு? எல்லாரும் குட்டியா வாங்கி வளர்ப்பாங்க, சரி இந்த மாதிரி வாங்கி.
இது சென்னையை வாங்கி நாங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்காண்டி வளர்ப்புக்கு.
ம் எத்தனை உருப்படிகள் வீட்டுல கிடக்கு?
வீட்டில் ஏற்கனவே கடை இப்போ வித்தாச்சு கடா குட்டியில், இப்போ இது சேர்க்குறதுக்காண்டி வாங்கியிருக்கு.
ஆ சரி சரி. இல்லை இவ்வளோ அமௌண்ட் போட்டு வாங்கி வளர்த்தா நமக்கு காசு கிடைக்குமா?
ஆமாம், இதை குட்டியில் வச்சு இனப்பெருக்கமாக்கணும்னா ஆக்கி நம்ம விற்பனை பண்ணுறது.
ம் இப்போதான் தொடங்குறீங்களா? இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம் இருக்கா?
இதுக்கு முதல் வாங்கி கொடுத்தாச்சு, மறுக்க இப்போ வாங்கியிருக்கு எட்டயபுரத்தில்.
சரி, மறுபடியும் வாங்கியிருக்கீங்க, லாபம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும். உங்கள் நியூஸை பார்த்து
வாங்கியிருக்கிற வந்து நாங்கள் வெள்ளாடு வாங்கணும்னு சொல்லி வந்தோம்.
ஆ
வெள்ளாடு கொஞ்சம் நாங்கள் பார்த்த அளவுக்கு ஆடு கிடைக்கல.
சரி,
அதனால குட்டி வந்து வாங்கிட்டு போகிறோம். செம்பரி குட்டி, செம்பரி வாங்கிட்டு போகிறோம்.
வெள்ளாடு வாங்க வந்து செம்மறி வாங்கிட்டீங்களா? செம்மறிலையும் குட்டியை வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
ஆமாம், குட்டி இது என்ன ஒரு நாலு மாத குட்டி இருக்குங்க.
எல்லாமே கடா குட்டி தானா?
இல்லை, ரெண்டு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆ அது பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க.
பொட்டை குட்டி சரி கொஞ்சம் விலை கொஞ்சம் மலிவாக கிடைச்சிது, சரி வாங்கணும்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
சரி சரி, மூணு சேர்த்து என்ன விலை?
வாங்க வாங்க. மூணு சேர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வருதுண்ணாச்சி.
இருபத்தி ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா அது ரெண்டு
இல்ல வெள்ளாடு வெள்ளாடு வளர்த்தாலும் லாபம், இது செம்மறி வளர்த்தாலும் லாபம் தானா?
லாபம் தான். எது வளர்த்தாலும் நம்ம வளர்க்க போகிறது நினைச்சிருக்கு.
ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? முடியல, ரிட்டர்ன் போகுது. என்ன மொத்தமா வாங்கிட்டு போன மாதிரி இருக்கு? ஆ எல்லாம் எத்தனை செட்டு வாங்கியிருக்கீங்க?
இந்த அது ரெண்டு செட்டு வாங்கியிருக்கேன்.
சரி,
இந்த செம்பரியும் ஒரு கிடாவும் வாங்கியிருக்கேன்.
என்ன நிறைய வாங்குற மாதிரி இருக்க?
அதான் சும்மா வளர்க்குறானாச்சு, எல்லாத்தையும் கழிச்சு விட்டாச்சு. சரி போட்டு புதுசாக போட்டு வளர்க்குமான்னு வளர்ப்போம் பார்ப்போமான்னு பார்த்தேன்.
அப்படியா? பழசு பூரா கழிச்சிட்டீங்களா அப்போ?
பழசு ஃபுல்லாக கழிச்சு விட்டாச்சு.
பழசு என்ன செம்மறி வளர்த்தீங்களா அப்போ?
செம்பரி வளர்த்தேன், வெள்ளாட்டம் வளர்த்தேன், எல்லாத்தையும் கழிச்சு விட்டாச்சு.
ஆ ஆ
இப்போ போய் புதுசாக பிடிக்குமான்ட்டு போட்டு வளர்க்குமான்னு வளர்க்கேன்.
ஏன் ஏன் கழிச்சு விட்டீங்க? ஏன் புதுசாக பிடிக்கிறீங்க?
சரி அவ்வளோதான், வளர்த்தே விற்றுட்டேன்.
ஆ ஆ
மொத்தமாக வந்ததுன்னு விற்றுட்டேன். சரி ஆட்டோ யாரோ விட்டுது, திரும்ப பிடிப்பான்ட்டு வளர்க்குமான்னு வளர்க்கேன்.
சரி சரி. எவ்வளோ எவ்வளோ எஸ்டிமேட் வந்தீங்க? எவ்வளோ முடிஞ்சது?
அண்ணாச்சி மொத்தம் அறுபது ரூபா வந்து அண்ணாச்சி, அறுபது ரூபா.
அறுபது ரூபா. பதினஞ்சாயிரம். ஆ என்ன ஆடு செனையா இருக்கா? எப்படி?
செனையாடு செனையாடு ஒன்று தான் பிடிச்சோம்.
ஆடு செனையா இருக்கு. ஒன்று தான் பிடிச்சீங்களா? என்ன ஒன்று பிடிச்சிருக்கிய?
நான் தான் பிடிச்ச ஒன்று.
ஆ ஒன்று தான் பிடிச்சி கொடுத்தீங்களா?
ஆமாம், பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். ஒன்னே ஒன்று பிடிச்சிருக்கீங்களா? ஒன்று தான் பிடிக்கணும் வந்தீங்களா இல்லை பட்ஜெட் ப்ராப்ளமா?
ஒன்று தான் பிடிக்கணும்னு வந்தேன்.
ஆ
முதல்ல வந்து இருந்த விழுறியா?
முதல்ல இல்லையா? சரி, வியாபாரி என்ன சொன்னாங்க? இதை பதினேழு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கேன்.
பதினேழு சொன்னாங்க.
எத்தனை மாசம் செனை இருக்கும்?
நாலு மச்சானியா.
நாலு மாசம் செனை. பல்லு நல்லா இருக்குல்ல? ரைட்.
இது கடை வந்து காய் அடிக்காத கடை கடை. பதினாலு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
பன்னெண்டு ஐநூறு.
ஆமா, இது கும்பகோணம் போகுது. ஆமா
கும்பகோணம்.
அண்ணா நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா? எத்தனை உருப்படிகள் நீங்க வாங்கியிருக்கீங்க?
என்ன இன்னைக்கு நாலு உருப்படி கொண்டு வந்தோம். கொண்டு வந்து ஆமாம் விற்றுட்டு இது ஒன்று வாங்கியிருக்கு.
ஒண்ணு வாங்கி இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க.
ஆமாம்
ஆடு கொஞ்சம் நீளமான உயரம் என்ன இருக்கும் உங்களுக்கு?
ஆமாம். ஆடு நாலு மாதம் இன்னொரு ஒரு பத்து இருபது நாள் ஈன்றும்ண்ணா.
சரி, பல்லு எப்படி இருக்கு?
பல்லெல்லாம் நல்லா இருக்கு, ஆறு பல்லு.
நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆடு சைஸை பார்த்தா மூணு குட்டி ஆடு மாதிரி இருக்கு.
ஆடு மூணு ஊட்டி நாலு ஊட்டி கூட போடுன்னு சொல்ல முடியாது.
என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
அவங்க இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்கண்ணா, நாங்கள் இருபது ரூபாய்க்கு முடித்தோம்.
சரி,
ஆமாம், இருபது ரூபாய்க்கு முடித்தோம்.
இருபது ரூபாய்க்கு. இருபது ரூபாய்க்கு வாங்கினா நமக்கு
என்ன லாபம் வந்து இப்போ ஆமாம், பெரிய ஆடு இப்படி ஆடு வந்துட்டு முக்கியமாக கிடைக்காது, வராது சந்தைக்கு.
பெரிய பெரிய காசு போட்டுருக்கீங்களா?
ஆமா, திருமங்கலம் வருவாரு.
எல்லா சந்தையிலும் பார்ப்பீங்க என்னைய.
ரைட்டு. இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பத்து வாங்கியிருக்க.
பத்து. இது எல்லாமே உங்க இதுதானா?
இதுல என்ன இப்ப ரெண்டு தான் வேலை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, இந்த ரெண்டு இந்த ரெண்டு நல்லா பிடிச்சிருக்கீல.
ஆமா, ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டு கிடா குட்டி. குட்டியை பார்த்தா பல்லு போடாத மாதிரி இருக்கு. பல்லு போடாத குட்டி.
பல் போடல. ஆ, அவர் முப்பத்தி நாலு ரூபா சொல்றாரு.
ரைட். என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது, எதுக்காக வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு?
முப்பத்தி நாலாயிரம்.
முப்பத்தி நாலு.
ஆ ஆ, இன்னும் முடியலையா?
ரெண்டையும் சொல்றாங்க. முடிஞ்சிட்டா முடியலையா? விலை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
வேலை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ரைட், முடிங்க, பேசிடுவோம்.
ஆ சரிங்க.
நான் நாகலாபுரம் பக்கத்தில் கவுண்டம்பட்டியிலேருந்து வரோம்.
சரி, ஆடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
ஆடு வியாபாரி நான் வந்து விற்க வந்திருக்கோம்.
ஆ, எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்கள் அருப்புக்கோட்டை போவோம், திருமங்கலம் போவோம், எட்டயபுரம் மெயின்.
ம் ம் எல்லா சந்தைக்கும் போவீங்க.
மூ எல்லா சந்தைக்கும் போவோம்.
இன்னைக்கு எவ்வளோ ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கி ஆடு இருபது உருப்படி கொண்டு வந்தோம்.
சரி, விற்பனை ஆயிட்டா?
இரு இருபது உருப்படிக்கு இருபதாயிரம் நட்டத்துக்கு விற்றாச்சு.
என்னென்ன சொல்றீங்க? இருபதுக்கு இருபது நட்டமா?
ஆமாம், உருப்படிக்கு ஆயிரம் ரூபா நட்டம். ஆடி மாதத்துல விற்பனை இல்லை.
ஆ, ஆடி மாசம் முடிய போது நல்ல விற்பனை இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆடி இன்னும் முடியல, இன்னைக்கு தானே பிறந்திருக்கு.
ஆ, போன வாரம் சொன்னாங்க, அடுத்த வாரம் நல்லா இருக்குன்னாங்க.
இன்னைக்கு தான் வியாபாரம் சரியில்லை.
இந்த வாரமும் சரியில்லை.
ஆமாம், ரொம்ப நிலவரம், கள நிலவரம் சரியில்லாமல் இருக்குது.
அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாமா? நல்லா குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
அடுத்த வாரம் எதிர்பார்க்க. குருவு குட்டிண்ணே
பொட்டை குட்டி. ஆ, இதெல்லாம் பால் போட வேண்டியிருக்குமா என்ன? இன்னும் எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும்?
பால் போட வேண்டியது. இன்னும் ஒரு ஒரு மாதம் பால் போட்டால் இற அடிச்சிடும்.
ஒரு மாசம் போடணும்னா. சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருவீங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. ஒரே ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்களா எப்படி?
ஒன்று ஒன்று தான்.
ஒண்ணுதான். என்ன ஒன்னே ஒண்ணு கண்ணு கண்ணு வாங்கிட்டீங்க?
வியாபாரத்துக்கு போதும், அவ்வளோதான்.
இருக்கு, ஒரு ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
அந்த ஆமாம் ஆமாம்
ஒரு ஆடுனாலும் நல்ல தெளிவான ஆடை வாங்கியிருக்காங்க. பல்லு எப்படின்னா இருக்கு?
ஆமாம். பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ம்.
ஆடுக்கு குட்டி இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா?
இல்லை, குட்டி சென்னையில் இல்லை, சென்னையில் இல்லை.
செனையா இருக்கா? செனையும் கிடையாது.
பதினாறாயிரரூவா சொல்லி பதிமூணாயிரரூவா வாங்கி.
சரி, மூவாயிரம் ரூபா குறைச்சி.